Holiness or Hell Part 4, பரிசுத்தம் அல்லது நரகம், பாகம் 4. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம் சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது ஒரு வேத புரட்டை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது செய்தி விசுவாசிகள் அவிசுவாசிகளை திருமணம் செய்து அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படுகிறதான அந்த ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்குண்டான மேற்கோள்களை இங்கே தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நாம் அந்த மேற்கோள்களை பார்ப்போம். மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். நான் இன்று இரவு உங்களுக்கு என்ன சொல்லுகிறேன் என்று பையன்களே உங்களுக்கு தெரியும். மேலும் வாலிப பெண்களே உங்களுக்கு தெரியும். நீங்கள் யாரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை குறித்து ஜாக்கிரதையாயிருங்கள். முதலாவது காரியம் உங்களுக்கு தெரியுமா? உடைந்து போன ஒரு குடும்பத்தை தான் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் பாவிகளும் கிறிஸ்தவர்களும் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்வது நல்லதல்ல. அந்நிய நுகத்தில் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. ஏனென்றால் ஆகாபுக்கு அதுதான் நேரிட்டது. அவள் அழகான ஒரு சிறிய காரியமாய் இருந்தாள். ஆம், அவள் முகமெல்லாம் சாயத்தை பூசிக்கொண்டு பல்லியை போன்ற கண்களை வைத்துக்கொண்டு, உங்களுக்கு தெரியுமா, கிறிஸ்துவுக்கு அப்பால் மிகவும் ஞானமுள்ள ஒரு மனிதன் கடைசியில் ஒரு கூட்டம் அழகான பெண்களின் நிமித்தமாக ஒரு அஞ்ஞானியாக விக்கிரக ஆராதனைக்காரனாக மரித்தான். சாலமோன். அவனை தேவனுக்கு புறம்பாக இழுத்து கொண்டு போய்விட்டார்கள். அந்நிய நுகத்திலே பிணைத்து கொள்ளாதிருப்பீர்களாக. மேலும் அநேகர் இந்த மேடையின் மீது வந்து சுகமாகி வெளியே நடந்து சென்று அதன் பிறகு அவிசுவாசிகளோடு ஒன்றாக கலந்து கொண்ட பிறகு மீண்டுமாக அவர்களுடைய வியாதிகள் அவர்களுக்கு திரும்ப வந்திருக்கிறது. அவிசுவாசத்தினின்று வேறு பிரித்து கொள்ளுதல் என்கிற செய்தி 1955ஆம் வருடம். மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். மேலும் அவன் தன்னுடைய திருமணத்தில் தன்னுடைய சொந்த ஜனத்துக்குள்ளாக பெண் பார்ப்பதற்கு பதிலாக அவன் வெளியே சென்று பாவியை திருமணம் செய்து கொண்டான். ஒரு விக்கிரக ஆராதனைக்காரியை, விக்கிரகங்களை தொழுது கொள்ளுகிறவன். அவன் அந்த யேசபேலை திருமணம் செய்து கொண்டான். ஆனால் அவளோ ஒரு விசுவாசி அல்ல. ஆகவே ஒரு விசுவாசி ஒருபோதும் ஒரு அவிசுவாசியை எந்த சூழ்நிலையிலும் திருமணம் செய்யக்கூடாது. அவன் எப்பொழுதும் ஒரு விசுவாசியை திருமணம் செய்ய வேண்டும். தேவனை குறித்து நிச்சயம் உடையவர்களாக இருத்தல் 1959. ஓ பிரியமான பிள்ளைகளை, இப்பொழுது சொல்லுங்கள், நான் கடினமாக போதிக்கிறேனா அல்லது இது தீர்க்கதரிசியினுடைய வார்த்தைகளா அல்லது இது வேதாகம வார்த்தைகளா? இதே காரியத்திற்காக சகோதரன் பவுல் எதிர்த்து நின்றாரா? ஆம் ஐயா. ஓ பரிசுத்தம் அல்லது நரகம்.
இப்பொழுது மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஒரு அவிசுவாசியை திருமணம் செய்யக்கூடாது என்பதை திட்டவட்டமாக தீர்மானித்து விட்டான். ஆபிரகாமின் குமாரரும் குமாரத்திகளுமாயிருக்கிற இன்றைய கிறிஸ்தவர்களுக்கும் அதுவே நல்ல ஒரு தீர்மானமாய் இருக்கும். இப்பொழுது அந்த அவிசுவாச பெண்கள் எவ்வளவு அழகாய் இருந்தாலும் அது எந்த ஒரு வித்தியாசத்தையும் உண்டு பண்ணவில்லை. மேலும் அந்த பெண்கள் எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும் அது ஒன்றும் இல்லை. ஆனால் ஆபிரகாம் அது போன்ற ஒரு காரியத்தோடு கூட தன்னுடைய மகன் இணைக்கப்படுவதை அவன் விரும்பவில்லை. தீர்மானத்தின் நேரம் என்கிறதான செய்தி 1959. ஆம் பிரியமான பிள்ளைகளே, என் சகோதர சகோதரிகளே, ஆபிரகாம் தேவனுடைய ஒரு நண்பனாய் இருந்த காரணத்தினால் தன்னுடைய குமாரன் ஒரு அவிசுவாசியை திருமணம் செய்வதை அவன் விரும்பவில்லை. ஆம், இன்றைக்கு இந்த செய்தியை விசுவாசிக்கிறவர்கள் என்று உரிமை கோருகிறதான மக்கள் சிலர் இருக்கிறார்கள். அவர்களுடைய குமாரத்திகள், அவருடைய குமாரர்கள் தேவனுடைய வீட்டிற்குள்ளாக அவர்களுக்கு சீக்கிரத்தில் ஒரு துணை கிடைக்காத பொழுது அவர்கள் ரகசியமாய் நழுவி சென்று ஒரு அவிசுவாசியை பிடித்து கெஞ்சி கூத்தாடி தேவனுடைய வீட்டிற்குள்ளாக கொண்டு வருவார்கள். ஆம், அதன் பிறகு தன்னுடைய மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய மகனுக்கு ஒரு மருமகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களை ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ளும்படி கெஞ்சுவார்கள். நீ ஒரு மாயமாலக்காரன். ஆமையா, நீ ஒரு ஆபிரகாமுடைய குமாரன் போலவே நடந்து கொள்ளவில்லை. தகப்பனே, நீ அந்த பிசாசை உன்மேல் இருந்து விரட்டு. தாயே, நீ அந்த பிசாசை உன்மேலிருந்து விரட்டு. இதை நீர் எங்கிருந்து பிரசங்கிக்கிறீர் பாஸ்டர் என்று நீங்கள் கேட்கலாம். இங்கே இருந்துதான். அதனால்தான் அது இவ்வளவு நேர்த்தியாகவும் இவ்வளவு நேராகவும் இவ்வளவு அழகாகவும் இருக்கிறது. ஆமையா. மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். தேவன் தம்முடைய ஜனங்களை அவிசுவாசத்தை விட்டு அவிசுவாசிகளை விட்டும் பிரிந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த காரியத்தில் தான் ஜனங்களாகிய உங்களில் அநேகர் அந்த தவறை செய்கிறீர்கள். சில நேரங்களில் உங்கள் பிள்ளைகளை அந்த ஓஸ்வால்ட் விளையாட்டை சிறிது விளையாட அனுமதிக்கிறீர்கள். பாருங்கள், உங்கள் பெண் இரவு நேரத்தில் யாருடன் வெளியே செல்கிறாள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பாருங்கள், பாருங்கள், ஒருவேளை நீ அவளை சபையிலே ஒரு சிறிய தெய்வ பக்தி உள்ள பிள்ளையாக வளர்த்திருக்கலாம். ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் காரியம் என்னவென்றால், அவள் அந்த ஓஸ்வால்ட் அல்லது மற்றவர்களோடு சேர்ந்து வெளியே செல்கிறாள். அவன் ஒரு நாத்திகன், அவிசுவாசி. மேலும் அவன் எப்படிப்பட்டவன் என்று உங்களுக்கு தெரியாததினால் அவளுடைய வாழ்க்கை கெட்டு குட்டிச்சவராகி போய்விடும்.
நீங்கள் பாருங்கள், அதன் பிறகு அவன் அவளை திருமணம் செய்து கொள்வான். இப்பொழுது உங்கள் பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள், உங்களுடைய பேர பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேட வேண்டும். பாருங்கள், ஜாக்கிரதை. தேவன் தம்முடைய ஜனங்கள் பிரிந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கடைசி கால சுவிசேஷம் என்கிறதான செய்தி 1962. மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். ஆகவே நீ சரியானதை தெரிந்து கொள்ள வேண்டும். மறுபடியும் எப்படிப்பட்ட ஒரு பெண்ணை ஒரு மனிதன் தெரிந்து கொள்கிறானோ அது அவனுடைய குறிக்கோளையும் அவனுடைய குணாலட்சணத்தையும் பிரதிபலிக்கிறதா இருக்கிறது. ஒரு மனிதன் ஒருவேளை தவறான பெண்ணை தெரிந்து கொள்வான் என்றால் அது அவனுடைய குணாலட்சணத்தை பிரதிபலிக்கிறது. மேலும் அவன் எப்படிப்பட்ட காரியத்தோடு தன்னை சேர்த்து கட்டிக்கொள்கிறானோ அது உண்மையில் அவனுக்குள் என்ன இருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஒரு ஸ்திரீயானவள் அவளை ஒரு மனிதன் மனைவியாக தெரிந்து கொள்ளும் பொழுது அவனுக்குள் என்ன இருக்கிறது என்பதை அது காட்டுகிறது. அது அவனுக்குள்ளாக ஆழத்தில் என்ன இருக்கிறது என்பதை காட்டுகிறது. அவன் வெளியிலே என்ன சொன்னாலும் அது காரியமல்ல. எப்படிப்பட்ட பெண்ணை அவன் திருமணம் செய்து கொள்ளுகிறான் என்று பாருங்கள். மணவாட்டியை தெரிந்து கொள்ளுதல் என்கிறதான செய்தி 1965ஆம் வருடம். ஓ பிரியமான பிள்ளைகளே, ஒரு மனிதன் ஒரு மனைவியை தெரிந்து கொள்ளும் பொழுது அது அவனுக்குள் இருக்கிற அவனுடைய குணாலட்சணத்தை பிரதிபலிக்கிறது. ஆம், மேலும் நீ வெளியே சென்று ஒரு வேசியை உலகத்திலிருந்து தெரிந்து கொள்வாய் என்றால், அல்லது தெய்வ பயம் அற்ற இந்த உலகத்திலே ஜீவித்துக் கொண்டு இருந்து ஒருவேளை ஒரு 10 ஆண்களோடு ஒருவள் விபச்சாரம் செய்திருப்பாள், அப்படிப்பட்டவளை நீ தேடி பிடித்து கொண்டு வந்து உன் மனைவியாக்கி கொள்ளவும், மேலும் அவளுக்கு ஞானசானம் கொடுக்க இங்கே கொண்டு வந்து விடுகிறாய். அப்படியென்றால் நீ ஒரு செத்த மாயமாலக்காரன். அது உனக்குள் ஆழத்தில் ஒன்றுமே இல்லை என்பதை காட்டுகிறது. அது அங்கே மாயமாலம் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. அது உனக்குள்ளாக ஒரு சர்ப்பம் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. நீ இன்னும் மறுபடியும் பிறக்கவில்லை. உன்னுடைய சுபாவம் கேடுகெட்ட ஒன்றாய் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. உன்னுடைய ஆசை ஒரு வல்லூரை போன்று இருக்கிறது. அது என்ன செய்கிறது? அது வெளியே சென்று குப்பை மேட்டிலிருந்து ஏதாவது ஒன்றை எடுத்து தேவனுடைய வீட்டுக்குள்ளாக கொண்டு வந்து அதை ஒரு தண்ணீருக்குள்ளாக அனுப்பி அதன் பிறகு அதை சாப்பிடுகிறது. நீ ஒரு வல்லூறு தான், அந்நிய நுகம். மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். ஆனால் அவளுடைய சுபாவம் இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொள்ளும்படியாக வந்து கொண்டிருக்கிற நல்ல குடும்ப பெண்மணியிலிருந்து மிகவும் தூரமாயிருக்கிறது. எந்த ஒரு கிறிஸ்தவனாவது அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வான் என்றால் அவன் கிருபையிலிருந்து விழுந்து விட்டான் என்பதை காட்டுகிறது. அவனுடைய தேவனை குறித்து சுவையும் ஒரு குடும்பத்தை குறித்த ஒரு சுவையும், ஒரு குடும்பம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்கிற காரியம், அவன் அப்படிப்பட்ட பெண்ணை தெரிந்து கொள்ளும் பொழுது அது அவனுக்கு மிகவும் தூரமாய் இருக்கிறது. இல்லை ஐயா, அவன் ஒரு கிறிஸ்தவ சுவைக்கு நிச்சயம் பொருந்த மாட்டான். மணவாட்டியை தெரிந்து கொள்ளுதல் என்கிறதான செய்தி 1965. ஓ பிரியமான பிள்ளைகளே, எந்த ஒரு கிறிஸ்தவனும் ஒரு தேவபக்தி இல்லாத ஒரு மனிதனையோ அல்லது ஒரு ஸ்திரீயையோ திருமணம் செய்து கொள்வதை நான் நம்புவதில்லை. மேலும் அது இப்பொழுது கடைசி கால செய்தியிலேயே காணப்படுகிறது.
அவர்கள் வெளியே உலகத்தில் சென்று தங்களுடைய துணையை தெரிந்து கொண்டு சபைக்கு திரும்ப வருகிறார்கள். பாஸ்டரும் அதை ஆசீர்வதிக்கிறார். ஓ ஆம், ஓ தேவனே, நான் அங்கே வானொலியிலே கேள்விப்படுகிறேன், செய்திகளில் வாசிக்கிறேன். ஒரு குழந்தை பசியினால் அங்கே அழுது கொண்டிருக்கிறது. ஒரு பெண்மணி தன் குழந்தைகளோடு கதறிக்கொண்டிருக்கிறாள். மேலும் ஒரு மனிதன் பசியினால் கத்தி கொண்டிருக்கிறான். தம்பி, இது உன் இருதயத்தை கிழிக்க வேண்டும். நீங்கள் இந்த பிற்பகலிலே ஒரு மனிதன் தங்களுடைய பசி மற்றும் பட்டினியை குறித்து 4 அல்லது 5 மாகாணங்களில் 1 கோடி ஜனங்கள் பசியினால் வாடுகிறதை குறித்து எனக்கு எழுதிய சில கடிதங்களை வாசிக்க கேட்கப் போகிறீர்கள். ஒரு சகோதரன் எனக்கு எழுதி அவர் சொன்னார், ஒரே கிராமத்தில் 34 பேர் பசியினால் மரித்து விட்டார்கள் என்று அவன் எனக்கு சொன்னார். ஓ தேவனே, சகோதரா, கொஞ்சம் எனக்கு பணம் அனுப்புங்க, நான் கொஞ்சம் சோளத்தை வாங்க வேண்டும் என்றான். ஆம் சகோதரர்களே, நான் கொஞ்சம் அனுப்பினேன். அது அவரிடத்திற்கு போய் சேர்ந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. பஞ்சத்தினால் பாதிக்கப்பட்ட அந்த பிராந்தியங்களில் அவர்கள் ஒவ்வொரு கடிதங்களிலும் அதை குறித்து எனக்கு எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆம், அவர்கள் ஒவ்வொரு பைசாவையும் எடுத்து செலவழிக்க வேண்டும். அவர் சொன்னார், சகோதரனே, வெறும் 10 பேர் மாத்திரமே சபைக்கு வருகிறார்கள், மற்றவர்களெல்லாம் வீடுகளில் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் சகோதரனே, உனக்கு கிடைத்திருக்கிற ஆகாரத்திற்காக நீ தேவனுக்கு நன்றி சொல்வது நல்லதுதான். நான் சகோதரனிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன், நான் என் வாழ்க்கையிலே ஆகாரம் கிடைக்காமல் பட்டினியால் சாக கிடக்கிற ஒரு மனிதனை என் வாழ்க்கையில் கண்டதே இல்லை என்று. நாம் சந்தோஷமான மக்களாயிருக்கிறோம். மேலும் நான் சந்தேகிக்கிறேன், நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு காட்சியை எப்பொழுதாவது கண்டிருக்கிறீர்களா என்று. என் வாழ்நாளிலேயே பட்டினி கிடந்து சாக கிடந்த ஒரே ஒரு மனிதனை நான் பார்த்தேன். அப்பொழுது நான் அவனுக்கு அந்த ஆகாரத்தை கொடுத்தேன். அவன் அதை அநேக நாட்களுக்கு பிறகு பெற்றுக்கொண்டான் என்றான். சகோதரர்களே, அந்த வேதனை எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. ஓ தம்பி, அந்த குழந்தை அழுகிறது, அந்த தாய் புலம்புகிறாள். இன்னும் ஆகாரத்திற்காக புலம்பி தவித்து வேதனைப்படுகிற மற்ற சத்தங்களின் பின்னால் இருந்து நீங்கள் கேட்கிறீர்கள். 1 கோடி மக்கள் இந்த ஆகாரத்திற்காக வரிசையில் நிற்கிறார்கள். ஆமையா, ஆனால் உங்களுக்கோ $300 மதிப்புள்ள உடை வாங்க பணம் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ஒரு புதிய குளிர்சாதன பெட்டியை வாங்க வேண்டும். நீங்கள் இந்த உலகத்துக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமையா. ஓ, இந்த செய்தியானது அங்கே வெளியே செல்லும் பொழுது இந்த பிரசங்கிமார்கள் அம்பலப்படுத்தப்படுவார்கள். நாம் இந்த நெறிகெட்ட ஆவிக்கு எல்லா விதத்திலும் விரோதமாயிருக்கிறோம். மேலும் இந்த பிரசங்கம் இங்கே உள்ள யாருக்காவது பொருந்துகிற விதமாக அப்படிப்பட்ட யாராவது ஒரு நபர் இங்கே இருக்கிறார் என்றால் தங்கள் தலைகளை தொலைக்காட்சியில் நுழைத்து கொண்டும் இணையதளத்துக்குள் நுழைத்து கொண்டும் அது போன்ற படக்காட்சிகள் தங்கள் நேரத்தை செலவழித்துக் கொண்டும் ஜெபத்தையெல்லாம் இழந்துவிட்டு வார்த்தையை இழந்துவிட்டு ரட்சிக்கப்படாத மனிதனோடு நட்புறவு வைத்துக்கொண்டு அப்படிப்பட்ட யாராகிலும் ஒரு நபர் இங்கே இருப்பார்கள் என்றால் நான் மிகவும் ஏமாற்றம் அடைவேன். அது ஒரு அவமானமாயிருக்கிறது. நான் பிரசங்கித்த இந்த காரியங்களை குறித்த குற்றவாளி யாராவது இங்கே இருப்பார்கள் என்றால், ஓ என் சகோதரரே, ஒரே ஒரு நபர் கூட அப்படிப்பட்ட குற்றம் செய்தவர் இங்கே இருக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் சிறு பிள்ளையாய் இருந்த நாள் முதற்கொண்டு நான் உங்களுக்கு இவைகளை எல்லாம் குறித்து பிரசங்கித்து வருகிறேன். உங்களில் சிலர் இப்பொழுது தாய்மாராகவும் சிலர் பாட்டிகளாகவும் கூட ஆகிவிட்டீர்கள். உங்களுக்கு போக்கு சொல்ல இடமில்லை. ஒரு சுவிசேஷ பிரசங்கியாக இந்த காரியங்களை தான் கடந்த 35 வருடங்களாக நான் பறைசாற்றி வந்திருக்கிறேன். மேலும் நான் சகோதரன் பிரன்ஹாமை எப்போதாகிலும் அறிவதற்கு முன்பாக இருந்தே பரிசுத்தத்தை குறித்து நான் உங்களுக்கு பிரசங்கித்து வந்திருக்கின்றேன். மேலும் செய்தி எனக்கு தெரிவதற்கு முன்பாகவே என்னுடைய சபையில் இருந்த பையன்கள் தகுதியான வஸ்திரம் தரிக்க செய்திருக்கிறேன். மேலும் உங்களில் யாராவது தேவ பக்தி அற்றவர்களோடு கூட நான் சேரக்கூடாது என்று எனக்கு தெரியாது, ரட்சிக்கப்படாதவரை திருமணம் செய்வது தவறு என்பது எனக்கு தெரியாது என்று சொல்லுவதும், தொலைக்காட்சி விளையாட்டு அல்லது வேறு ஏதாவது அதெல்லாம் செய்வது தவறு என்றும் எனக்கு தெரியாது என்று சொல்வீர்கள் என்றால் நீ ஒரு செத்த மாயமாலக்காரன். நான் சிந்திய ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் நீ கணக்கு கொடுத்தாக வேண்டும். நான் தைரியம் கொண்டு சொல்லுவேன். ஏனென்றால் மணிக்கணக்காக உனக்கு உட்கார்ந்து ஜீவ வார்த்தையை கேட்கக்கூடிய விசுவாசம் உள்ள புருஷர்களும் ஸ்திரீகளும் இங்கே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இப்படிப்பட்ட காரியங்களை செய்த குற்றவாளிகளாய் இல்லை என்றாலும் அவர்கள் பொதுவாக பாவங்கள் அம்பலப்படுத்துகிறதை குறித்து சந்தோஷப்படுவார்கள். சுவிசேஷம் சரியாய் பிரசங்கிக்கப்படுகிறது பிரியமான பிள்ளைகளே, அதை குறித்து அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். மேலும் யாரோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் மற்றும் கேட்கப் போகிறார்கள் என்கிற காரணத்திற்காக அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அவர்கள் விடுதலையின் நேரத்திற்காக காத்திருக்கிறார்கள். நீ கணக்கு சொல்ல வேண்டும். அநேகருடைய சுபாவத்தின் நிமித்தம் தேவன் ஏற்கனவே அநேகரை சபித்திருக்கிறார். ஒரு பாஸ்டர் உன்னை ஜீவனுக்குள்ளாக வழி நடத்துவதற்காக உயிரை கொடுத்து பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது நீ அதை உட்கார்ந்து கொண்டு மொரட்டாட்டம் கொண்டு பிசாசோடு கூட கசப்பான ஆவியோடும் கூட விமர்சன வாயோடும் உன் பிள்ளைகளிடத்தில் ஊழியக்காரர்களை குறித்து குறை கூறிக்கொண்டும் உன் கணவனிடத்திலும் உன் மனைவியிடத்திலும் உன் சகோதரர்களிடத்திலும் சகோதரிகளிடத்திலும் உன் அண்டை வீட்டாரிடத்திலும் குறை கூறி கொண்டிருப்பாய் என்றால் நீ ஒரு செத்த மாயமாலக்காரனாய் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நீ ஒரு யூதாசாக கூட இருக்கலாம். அதைத்தான் யூதாஸ் செய்தான். உண்மையில் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய ஜனங்கள் அவர்கள் அந்த மேய்ப்பனை நேசிப்பார்கள். அந்த மேய்ப்பனும் அவர்களை ஜீவனுக்குள் வழி நடத்துவான்.
அவர்கள் அதை கனப்படுத்தி மரியாதை செலுத்துகிறார்கள். ஆம், அவர்கள் அவரை பணிந்து மெச்சிக் கொள்ளுகிறார்கள். அந்த மேய்ப்பனுக்கு எதுவும் சம்பவித்து விடக்கூடாது என்று நினைப்பார்கள். ஆம், ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பனை இழப்பது என்பது அவர்களுக்கு அது ஒரு பெரிய இழப்பாயிருக்கும். ஏனென்றால் அவர்கள் சிதறடிக்கப்பட்டு போவார்கள் என்ற பயம் அவர்களுக்கு. மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தைகள் சிதறடிக்கப்படும் என்ற வார்த்தையின்படி நீ வேசித்தனம் செய்துவிட்டு தேவனுடைய பிரசன்னத்தில் உட்கார்ந்து கொண்டிருப்பாய் என்றால் நீ ஒரு பிசாசாய் இருக்கிறாய். அந்த பாலியல் நீல படங்களை பார்த்துவிட்டு தேவனுடைய பிரசன்னத்தில் வந்து அமைதியாய் உட்கார்ந்து கொள்வாய் என்றால் நீ ஒரு பிசாசாய் இருக்கிறாய். ஆம், கூடுமானால் நரகத்தின் பிள்ளையாக இருந்து கொண்டு ஒரு ரட்சிக்கப்படாத பெண்ணோடு கூட அலைந்து திரிகிறவனாயும் ரட்சிக்கப்படாத மனிதனோடு கூட அலைந்து திரிகிற பெண்ணாயும் இருப்பாய். உனக்கு பிசாசு பிடித்திருக்க வேண்டும். நீ ஒரு அவிசுவாசி. நீ தேவனுடைய வார்த்தையை ஒருபோதும் கேட்டதில்லை. நீ செய்தியை விசுவாசிப்பதில்லை. நீ உன் பாஸ்டரை விசுவாசிப்பதில்லை. நீ அந்த ராக் அண்ட் ரோல் இசையை அனுதினமும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நீ ஒரு செத்த மாயமாலக்காரன். நீ உன் பாஸ்டருடைய முகத்துக்கு நேராக பொய் சொல்லிவிட்டு சபையில் உட்கார்ந்து தூங்கி கொண்டிருக்கிறாய். அதுதான் உன்னை தூங்க வைக்கிறது. உனக்குள்ளாக ஒரு பிசாசு இருக்கிறது. எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாய் இருந்தும் அதை செய்யாமல் போனால் அவனுக்கு அநேக அடிகள் அடிக்கப்படும். நீ கணக்கு கொடுக்க போகிறாய். இதுவரை இந்த முழு உலகத்திலும் உள்ள எந்த மக்களும் கேட்காத அளவுக்கு அதிகமான சத்தியத்தை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் என் பிரியமான பிள்ளைகளே. மேலும் அது ஒரு வீண் பெருமை இல்லை நண்பனே. நீ அதற்கு உதாரணங்களை பார்த்திருக்கிறாய். இதுவரை எந்த மக்களும் பார்த்திராத தெய்வீக உதாரணங்கள். ஓ என் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ மார்க்கமும் சுய நலமின்மையும் எடுத்து காண்பிக்கப்பட்டதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் எந்த மனிதர்களும் இதுவரை பார்க்காத அளவில். ஆகவே நீங்கள் அதற்கு கணக்கு கொடுக்க போகிறீர்கள். ஓ ஆம் பிரியமான பிள்ளைகளே, என் அருமையான சகோதர சகோதரிகளே, நான் இப்பொழுது முடிக்கிறேன். ஆமேன்.